Thiruchendur அடுத்த குலசேகரன்பட்டினத்தில் அர்ச்சகர் வீட்டின் பூட்டை உடைத்து நூற்றி ஏழு சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் பெண் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பவானி வழங்க கேட்கலாம். பவானி, வணக்கம். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
கண்டிப்பாக, அதாவது திருச்செந்தூர் அருகே உள்ள குலசேகரப்பட்டினத்தில் அர்ச்சகர் வீட்டில் நூத்தி ஏழு சவரன் நகை கொள்ளை சம்பவத்தில் பெண் உள்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். ஆஹ் சிறையில் இருக்கும் பொழுதே இந்த தொடர் இது தொடர்பாக திட்டம் தீட்டியதும் அம்பலமாகி இருக்கிறது. தற்போது வரை எண்பது சவரன் நகைகள் மீட்டப்பட்டிருக்கிறது. திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம் கீழமலையம் தெருவைச் சேர்ந்தவர் ஞானமுத்து புத்தர். இவர் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் அர்ச்சகராக பணியாற்றி வந்தார். கடந்த மாதம் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். இவருக்கு பிரியா என்ற மனைவியும் இருந்து வருகின்றனர். இவர்களுக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உள்ளனர். மகன் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய பாடசாலையில் பயின்று வருகிறார். மகள் கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் தங்கி படித்து வருகிறார். பிரியா தனது கணவர் ஞானமுத்து இறந்த பத்து நாட்களுக்கு பிறகு விசேஷங்களை முடித்துவிட்டு திருநெல்வேலியில் உள்ள தாயார் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது கடந்த வாரம் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் பின்பக்க கதவானது உடைக்கப்பட்டு வீட்டிற்குள் இருந்த பீரோவும் உடைக்கப்பட்டு அதற்குள் இருந்த தங்கம், வெள்ளி, வைரம் என மொத்தம் நூத்தி ஏழு சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து பிரியா குலசேகரப்பட்டினம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அவரது புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் சம்பவ இடத்தை நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். அது பின்பக்க சுற்றுச்சுவர் வழியாக கொள்ளையர்கள் ஏறி குதித்து வீட்டின் பூட்டை உடைத்து இந்த துணிகர சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தது தெரிய வந்திருக்கிறது. மேலும் சம்பவ இடத்திற்கு மோப்ப நாய் மற்றும் தடவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டது. இதுகுறித்து குலசேகரப்பட்டினம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் குலசேகரப்பட்டினத்தைச் சேர்ந்த சின்னத்துறை என்பவரது தலைமையில் நண்பர்கள் சுந்தர், இசைக்குமுத்து, பட்டுத்துறை, இவரது தம்பி சின்னமருது, மணப்பாடு மரியசேசன், தூத்துக்குடி மாரிமுத்து, சின்னத்துறை மனைவி ராக்காய் ஆகிய எட்டு பேர் கூட்டாக சேர்ந்து இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. இவர்கள் எட்டு பேரையும் கைது செய்து குலசேகரப்பட்டினம் போலீசார் நகை குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்களிடமிருந்து நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அதிர்ச்சி தகவலானது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக குலசேகரப்பட்டினத்தைச் சேர்ந்த சின்னத்துறை ஏற்கனவே பல குற்ற வழக்குகளில் தொடர்பு இருந்தது தொடர்பு இருந்து சிறையில் இருந்துள்ளார். அந்த சமயத்தில் கஞ்சா வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு தூத்துக்குடி மாரிமுத்துவும் அதே சிறையில் இருந்துள்ளார். இவர்கள் இருவரும் திட்டம் தீட்டி திருட முயற்சிப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. அப்போது ஆள் இல்லாத வீடுகளை நோட்டமிட்ட சின்னத்துறை கடந்த எட்டு மற்றும் பத்து ஆகிய இரண்டு தேதிகளில் அர்ச்சகர் வீட்டில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்திருக்கிறது. கைது செய்யப்பட்ட சின்னத்துறை மனைவி ராக்காயிடமிருந்து எண்பது சவரன் நகைகள் தற்போது மீட்கப்பட்டிருக்கின்றது.
தகவல்களுக்கு நன்றி பவானி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.